ஒரு வாணலில் 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கல்பாசி, ஒரு பெரிய கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1.5 கப் கிட்ட வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நான் வந்து சாப்பரில் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட சாப்பரில் நீங்கள் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம் மிக்சியில். இது நல்லா வெங்காயம் வந்து சாஃப்டாகி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப சுருங்க விட்டுறக்கூடாது. இப்போது இதில் 1 கப் அளவுக்கு தக்காளியை ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்துருக்கேன். ரொம்ப குழைவாக அரைச்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருக்கணும். இதை சேர்த்து தக்காளி வந்துட்டு இந்த தண்ணி வற்றி கொஞ்சம் இந்த பச்சை வாசனைலாம் போய் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிறேன். பச்சை வாசனை போனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, அது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி பச்சை வாசனை போகணும். இந்த தூளோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதாவது இந்த தண்ணி வற்றி உங்களுக்கு திக்காக ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வத்திருச்சு, உங்களுக்கு திக்காக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப தண்ணியாக இருக்காது, திக்காக ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டேஜில் அவிச்ச முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையை கீறி சேர்க்கணும். நான் வந்துட்டு 8 அவிச்ச முட்டை சேர்த்துருக்கேன். சேர்த்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா திக்காக சாந்து மாதிரி வர்ற வரைக்கும் வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். முட்டையை போட்டு ரொம்ப வந்துட்டு கிண்டாதீங்க, உடஞ்சிரும். ஜஸ்ட் இப்படி அடிப்பக்கமாக கொடுத்து கொடுத்து கிளறணும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வந்து நல்லா திக்காயிடுச்சு. இதில் நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் சும்மா அப்படி சூடு காட்டிடலாம். ரொம்ப கிளறக்கூடாது, இப்படி அடிப்பக்கமாக பொறுமையாக எடுத்து தான் திருப்பணும், இல்லைன்னா முட்டை உடஞ்சிரும். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான முட்டை மசாலா ரெடி. இது வந்துட்டு அப்படியும் பிசைஞ்சு சாப்பிட்லாம் அண்ட் சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.